நெல்லையில் மாணவர்களுக்கு ஏட்டுக்கல்வியுடன் வாழ்க்கை கல்வியையும் கற்றுத்தர வேண்டும் என்று ஆசிரியர்களுக்கு கலெக்டர் மு கருணாகரன் அறிவுரை வழங்கிய கூட்டம் நடைபெற்றது. சாதிய அடையாளங்களுடன் மாணவர்கள் பள்ளி கல்லூரிக்கு வருவதை தடுப்பது குறித்து தலைமை ஆசிரியர்கள் மற்றும் கல்லூரி முதல்வர்களுடன் கலந்துரையாடல் கூட்டம் நெல்லை வண்ணார்பேட்டை சேவியர் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலெக்டர் கருணாகரன் தலைமை தாங்கி ஏராளமான அறிவுரைகளை ஆசிரியர்களுக்கு வழங்கினார். கூட்டத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கஸ்தூரிபாய், மாநகர போலீஸ் உதவி கமிஷனர்கள் கந்தசாமி, மாதவன், மாவட்ட கல்வி அலுவலர்கள் டோரா, ஜேக்கப், பாலசிங்க பொன்ராஜ், மெட்ரிக் பள்ளிகளின் ஆய்வாளர் பாலா, மாவட்ட பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் கஜேந்திரபாபு மற்றும் பல்வேறு பள்ளிக்கூடங்களின் தலைமை ஆசிரியர்கள், கல்லூரி முதல்வர்கள் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.